தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயிலில் கடந்த எட்டாம் தேதி என்று இரவு, அதாவது வந்து அந்த வைகாசி, அதாவது சிவகா மகா சிவராத்திரி என்று ஒரு வேன் டிரைவர் அந்த வேனுக்குள்ளேயே காவலர்களால் அந்த ச சங்கரன்கோயில் சரகத்துக்கு உட்பட்ட மூன்று காவலர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டு பத்து பன்னெண்டு தினங்கள் ஆகிப்போச்சு. இன்னைக்கு தேதி இருபத்தி பதிமூணு தினங்கள் ஆகிப்போச்சு. இன்று வரையிலும் அந்த காவலர்கள் மீது பெயர் குறிப்பிட்டு எஃப்ஐஆர் கொலை குற்றம் பதிவு செய்யப்படும். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எஃப்ஐஆர் காப்பி கொடுக்குறவங்களுக்கு பத்து இடத்துல அந்த காயம், இறந்து போனவருக்கு காயம் இருக்குது, உள்ளுக்குள்ள பிரெயினுக்குள்ள ப்ளீடிங் இருக்குதுங்க. இத்த இருந்த பிறகும் கூட ஏன் வந்து காவல்துறை வந்து அவர்கள் மீது வந்து பெயர் குறிப்பிட்டு வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறாங்க, அவங்கள கைது செய்ய மறுக்கிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அந்த பாடி பதினஞ்சா பதிமூணு பதிமூணு பதினஞ்சாவது நாள் தினமாக இன்னைக்கு வந்து அவர்கள் உடனடியை பெற்றுக்கொள்ளாமல் அந்த குடும்பத்தாரும் முத்தாரர்களும் போராடி கொண்டிருக்காங்க. அதனால ஒரு ஒரு டிஎஸ் ஒரு ஏஎஸ்பியில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரியவே வந்து நீங்கள் பெயர் குறிப்பிட்டு எஃப்ஐஆர்ல போட்டீங்க, அவர் மேலே ஒரு குற்றம், அவர் பல்ல பிடுங்கினார் இருந்திருக்காங்க. அம்பாசமுத்திரம் டிஎஸ்பியை பல்ல பிடுங்கினார் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு இதுக்காகவே அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி நீங்கள் பெரிய நடவடிக்கை எடுத்தீங்களே. ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏழை எளிய ஒரு வாகன ஓட்டுநரை மாலை ச ஆறு மணி அளவில் பதினொன்று சொல்லப்போனால் சங்கரன்கோயில் நகரத்தினுடைய மையப்பகுதியில் வேனுக்குள்ளே ஏறி மூன்று பேர் மிதித்து கொலை செஞ்சு அடித்து கொலை செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அதை ஏன் பாதுகாக்கிறீங்க? தவறு யார் செஞ்சால் ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீங்க? ஏன் ஒட்டுமொத்த காவல்துறையும் இந்த இந்த இழிவை சுமந்து கொள்ளணும்? மூன்று பேரை பாதுகாக்கிறதுக்காக வந்து காவல்துறை வந்து இப்படி மௌனம் சாதிக்கலாமா? அந்த அரசு மௌனம் சாதிக்கலாமாங்கிறதான் எனக்கு கேள்வி. இது சம்மந்தமாக தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு, டிஜிபி அவர்களுக்கு எல்லாருக்குமே நான் கடிதம் எழுதிட்டேன். அதனால் வந்து இது தேர்தல் நேரம் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அந்த எழுந்த அந்த முருகனுடைய அந்த ஓட்டுநருடைய படுகொலைக்கு காரணமான மூன்று காவலர்கள் மீது கொலை குற்ற பதிவு செஞ்சு, ஏன்னா எஃப்ஐஆர்லாம் அந்த இது போஸ்ட்மார்ட்டமெல்லாம் வந்துருச்சுங்க, இனி வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ பதிவு செஞ்சு உடனடியாக வந்து அவங்க கைது செய்யணும். அதுதான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஆகும்.